ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் அறுநூத்தி முப்பது, போதனா நாள் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வியாழக்கிழமை. யோகம் அனிமாதி சித்திகளை அடையச் செய்தாலும் அகங்காரத்தை நாசம் செய்ய உதவாது. ஆனால் உடல் நோயில்லாமல் நீடித்தால் இயற்கை மாறுபாடுகள் பாதிக்காமல் இருந்து ஞானம் வாயிலாக எதுவும் நீடிக்காது என்று திடப்பட உதவ வேண்டும் என்பதற்கே கருவியை பொருளென்று எண்ணி கழிப்பவர் கயவரென்றோ, ஞானமல்லாது கதி கூடுமோ, பகூனாம் ஜன்மனாம் அந்த ஞானவான் மாம் பிரபத்யதே. கீதை ஏழாம் அத்தியாயம் பத்தொன்பதாம் ஸ்லோகம். இப்படி பல பிரமாணங்கள், யுக்திகளும் பல. அகங்காரம் நசிக்க எதிலும் உபேட்சையுடன் சாட்சிபாவாபியாசமே நேர்வழி என்று எங்கும் விளக்கமாய் உள்ளது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.